Anthiyur அருகே அனுமதியின்றி செம்மண் கடத்தி வந்த டிப்பர் லாரி பறிமுதல். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பகுதியில் மண் கடத்தல் நடப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து கனிம வளத்துறை அதிகாரிகள் மைக்கேல் பாளையம் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது எதிரே வந்த டிப்பர் லாரியை நிறுத்தி சோதனை செய்ததில் எவ்வித ஆவணங்களும் இன்றி செம்மண் கடத்தி வந்தது உறுதி செய்யப்பட்டது. இதனை அடுத்து டிப்பர் லாரியை பறிமுதல் செய்து அந்தியூர் காவல் நிலையத்தில் கனிம வளத்துறை அதிகாரிகள் ஒப்படைத்தனர். லாரியை ஓட்டி வந்த சின்னத்தம்பி பாளையம் பகுதியைச் சேர்ந்த குமார், வயது 49 என்பவர் மீது அந்தியூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மேல் நடவடிக்கைக்காக வருவாய் கோட்டாட்சியருக்கு பரிந்துரை செய்துள்ளனர்.